ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை திருப்பம் தரும் செவ்வாயில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, உனக்கு நான் ஒன்று சொல்லட்டுமா? உனது வாழ்க்கையில் தூக்கி விட்டவர்களை ஒருபோதும் மறந்து விடாதே. ஆனால் தூக்கி போட்டவர்களை கனவில் கூட நினைக்காதே. நேற்று நடந்ததை கடந்து சென்று விடு, இன்று நடந்ததை கற்றுக்கொண்டு விடு, நாளை நடப்பதை எதிர்கொள். ஆகவே நடந்ததை, இழந்ததை, துரோகம் இழைத்தவர்களை எண்ணி எண்ணி வருந்தவே வேண்டாம். இது உன்னை மீள விடாது. ஏனென்றால் அவற்றை எல்லாவற்றையும் என்னிடம் விட்டுவிடு, உன் சாயப்பாவிடம் விட்டுவிடு. அது ஒரு முடிவுக்கு நிச்சயமாக வரும். உன் மனதை போட்டும் குழப்பும் பிரச்சனைகள் விரைவில் சரியாகிவிடும். அதிசயம் அற்புதங்கள் நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறாய். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள், விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லையே. அவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது. பொய்யென்ற கவசம் அதனை காக்கும் என்று நம்புகின்றனர். அதை உண்மை என்னும் மாத்திரம் உடைத்தெறிந்துவிடும். உன்னை எவ்வளவு வேகமாக வீழ்த்த நினைக்கின்றார்களோ அதைவிட பல மடங்கு வேகத்தில் நான் உன்னை வளர்த்து கொண்டிருக்கின்றேன். இது சத்தியம். அதே மாதிரிதான் ஒரு சில நேரங்களில் பொறுமை நமக்கு நிச்சயமாக உதவும். கடவுளை நினைத்து கொண்டு ஒரு காரியம் நடக்க நினைப்பது கூட பொறுமைதான். பொறுமையோடு இருப்பவன் என்றும் வாழ்க்கையில் தோர்த்ததில்லை. எங்கு சென்றாலும் எப்போதும் பொறுமையாக இருந்து கடவுளை மனதில் நினைத்து வாழ்ந்தாலே போதும், உனக்கு தேவையானது அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும். பதற்றப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது. பொறுமையோடும் நிதானத்தோடும் ஒரு செயலை நீ செய்ய நினைத்தால் அதுக்கான பலனையும் வெற்றியையும் நிச்சயமாக உன் கைக்கு வந்து சேர்ந்துவிடும். உனக்கு தேவையானது அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும் என்று சொன்னேன் அல்லவா? அதேபோல்தான் மண்ணோடு மறையும் போதும் கையோடு கொண்டு செல்லவே ஏதும் இல்லைதான். ஆகையால் வாழும் வரை நம் நன்மை செய்து வாழ வேண்டும் என்று நான் உன்னிடம் பலமுறை கூறியிருக்கிறேன். நமக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே தெரியும் நம்மை எங்கே அடித்தால் வலிக்கும் என்று.
ஆகையால் எதிலும் கவனம் வேண்டும் என் செல்லமே. சந்தர்ப்பத்தை எப்போதும் கைவிட வேண்டாம். அது வெற்றியை தரலாம், இல்லை என்றால் அனுபவத்தை தரலாம். உன் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். அந்த பாதையில் உனக்கான வழியாய் உன் சாயப்பா நான் துணையாகத்தான் இருந்து வருகிறேன். ஏனென்றால் என் பார்வை உன்னை நிச்சயமாக பாதுகாக்கும், உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும், உனக்கு நிச்சயமாக விமோசனம் கிடைக்கும். கவலைப்படாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. அதேபோல்தான் நான் சொல்வது என்ன தெரியுமா? சோதனை காலம். ஆம், அந்த மாதிரியான சோதனை காலங்கள் வரும்பொழுது பயப்படக்கூடாது. ஏனென்றால் துன்பத்தை சந்தித்தால்தான் பொறுமைக்கு வழி தெரியும், அவமானத்தை சந்தித்தால்தான் உறுதிக்கு வழி தெரியும், பசியை சந்தித்தால்தான் உணவின் அருமை தெரியும். ஆகவே தோல்வியை நீ சந்தித்தால்தான் உனக்கான வெற்றிக்கு வழி தெரியும் என் செல்லமே. விடாமுயற்சியுடன் நீ செய்யும் வேலைகள் அனைத்தும் நிச்சயமாக வெற்றி பெறும். நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தால் அது உனக்கு மன நிம்மதியை அழித்துவிடும். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகத்தான் நிச்சயமாக இருக்கும். தனிமைகள் கிடைப்பது உன்னை நீ தெரிந்து கொள்ளத்தான், தவறுகள் நடப்பதோ உன்னை திருத்திக் கொள்ளத்தான். ஆகவே முயற்சிகள் எடுப்பதோ உன்னை நீயே முன்னேற்றிக் கொள்ள. நான் சொல்வதெல்லாம் புரிகிறதா? எதிரிகள் கூட கிடைப்பது உன்னை நீ வளர்த்து கொள்ள. ஒருவன் எப்படிப்பட்டவன் என்பதை பழகித்தான் தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் சொல்வதை கேட்டு முடிவு எடுக்கக்கூடாது. பொறுமையாக இருக்க உனக்கு தைரியம்தான் வேண்டும். மற்றபடி கொடுக்கும் பொருளை விட கொடுப்பவரின் அன்பே பெரிது. தேவைக்கு தேடல், பொய்யான உறவுகள், நேரத்திற்கு ஏற்றாற்போல பேச்சு, போலியான அன்பு, தனக்கு தேவையானது கிடைத்தது போதும். இதுவே இன்றைய உலகமாக இருக்கிறதல்லவா? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனது செல்வமோ பொருளோ அல்ல. போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றுகிறது. எதையும் உருக்க உருக்க உயர்வுதான் கிடைக்கும். அதேபோல்தான் நம்மை மாற்றிக்கொண்டால், நாமும் நம்மை மாற்றிக்கொண்டால் வாழ்க்கையில் நிச்சயமாக உயரலாம். நீ எப்போதும் நீயாகவே இரு என் செல்லமே. உனக்கான தனித்துவம் மட்டும்தான் உனது அடையாளம். ஆகவே மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிட வேண்டாம். ஏனென்றால் மனநிலை கண்டிப்பாக மாறலாம். பேசிய வார்த்தையோ ஒருபோதும் மாறாது. எவ்வளவு நெருக்கமான உறவாக இருந்தாலும் மரியாதை இல்லை என்றால் அந்த இடத்தை விட்டு நகன்று விடு. ஆகவே பிச்சைக்காரன் கூட நம்மை நம்பித்தான் கேட்கிறான். ஆனால் நாமளோ இல்லை என்று கையை விரித்து விடுகிறோம்.
பிறருடைய மனதை கவர்வது அறிவோ அழகோ அல்ல, நாம் பழகும் விதமும் பிறரை மதிக்கும் விதத்தில்தான் உள்ளது. உண்மையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிரோடு தான் இருப்பார்கள். எந்த ஒரு சூழலிலும் நீ கவலை கொள்ளவும் கூடாது, பயப்படவும் கூடாது. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். உனக்கு எதையும் தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும். நானே கண்டிப்பாக அளிக்கிறேன். அடுத்தவருக்கு காயம் ஏற்பட்டு விடக்கூடாது என்று பார்த்து பார்த்து பேசுபவர்களின் உள்ளத்தில் நிறைந்து கிடக்கும் வலிகளை யாரும் அறிவதில்லை. ஆனால் நிச்சயமாக உன் சாயப்பா நான் அதை அறிவேன். உனது துன்பங்கள், துயரங்கள், சோதனை காலம் எல்லாம் மாறப்போகிறது. ஆம் செல்லமே, நிச்சயமாக மாறும். அந்த காலமும் வந்துவிட்டது. ஏனென்றால் நாளை திருப்பம் தரும் செவ்வாயில் நிச்சயமாக உனக்கானது அற்புதங்கள் பல நடக்கப் போகிறது. நான் உன் வீட்டிலும் வந்து கொண்டிருக்கிறேன், உன் வீட்டில்தான் இருக்கிறேன், உனக்கு துணையாக இருக்கிறேன். எங்கு சென்றாலும் உன்னை பின்தொடர்ந்து உன் சாயப்பா வந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை நிச்சயமாக நீ பல நேரங்களில் உணர்ந்திருப்பாய். உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. விட்டுக்கொடு, மனம் விட்டு பேசு. குழப்பங்கள் வரும்போது கண்களை மூடிக்கொள், தோல்வி வரும்போது காதுகளை மூடிக்கொள், வெற்றி வரும்போது என்ன மனதை மூடிக்கொள்ள வேண்டும். ஆகவே எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறை சந்திப்பதே மேல். இந்த உலகில் தலைவிதி என்று எதுவும் கிடையாது, எல்லாம் நீயாக தேடிக்கொண்டதுதான். விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. ஆகவே முடியாதது எதுவும் இல்லை இந்த உலகத்தில். நான் உனக்கு உதவுவது போல நீ மற்றவருக்கு உதவி செய். உன் சாயப்பா நான் மகிழ்ச்சி அடைவேன். மன நிம்மதி என்றும் உனக்கு நான் மன நிம்மதியை, மன மகிழ்ச்சியை உனக்கு நிச்சயமாக என் ஆசீர்வாதங்களுடன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.